அது மட்டும் எுச்ச மலம் ஒரு முன்னூறு பல இருக்குது இந்த சபையில யாராவது வேடுதலை வைக்கணும் குழந்தை பாக்கி இல்லையா பழிக்கும் வேடுதலை வைக்கலாம் கல்யாண பாக்கி யாருக்காவது கல்யாணம் கை கூடு இல்லையா நிச்சயம் சபையில வச்சு கும்பிட்ற நிச்சயம் பழிக்கும் ஏன்னா அது மகார்கி வைகுண்ட ஏகாதசி அல்லவா இந்த புண்ணியமான் நாளையில யாராரு என்னென்ன கோரிக்கை வைக்க நினைக்கிறீங்களோ இல்ல எனக்கு வீடு வாங்கணும் நல்ல சொத்து சோகம் வாங்கணும் காடு வாங்கணும் நல்லபடியா பொன் போல் தெரிவித்தோட வாழ் என்ன வேணுதல் வச்சாலும் சரி இந்த சபையில வந்து வச்சா அது நிச்சயமளிக்கும் பளிக்கும் இப்ப நிரஞ்சனமான சபை பிரம்ம முகூர்த்தம் பகவான் நித்தி சூரியன் நேரம் இந்த நேரத்துல யாரு வந்து வேடுதல் வச்சாலும் அப்படி இப்ப காலையில் கொடுப்பாங்க இந்த சபையில வேடுதல் வைக்கிறாங்க தாராளமா வைக்கலாம் சரியா அதனால அவர்களும் நம்ம அருமை ஐயா குடும்பத்தார் அவர்களும் பதினாறு செல்வங்களை பெற்று பதினாறு செல்வம் என்ன குத்திர நல்ல செல்வங்கள் தன தானியம் நல்ல மண் மன நல்ல செல்வாக்கு சரியா நிரஞ்சனமான ஒரு வாழ்க்கை தான் பதினாறு செல்வம் பதினாறு செல்வம் ஐயா குடும்பத்தை கொடுத்து பகவான் கிருவையால பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க்கை எல்லா நண்பர்களும் எங்கேயும் போயிட வேண்டாம் விழுந்து பகவானுடைய வரப்பிரசாதமான ஒரு காமல் ஐயன் கிருபையால எல்லாத்துக்கும் எலுமிச்ச மலை கும்பிட்டு கொடுப்பாங்க எல்லா மக்களும் வாங்கி நாம வந்த அந்த புண்ணிய பலனை பெற்று ஐய குடும்பத்துக்கு எல்லாம் நிரஞ்சனமான ஒரு விஷயத்த வரத்த வாங்கிட்டு போவோம் சரியா கூத்து பார்த்தோம் போன வந்தா இருக்க கூடாது விழிஞ்சு போகும்போது நிரம்ப நம்ம ஒரு வர வாங்கிட்டு போகணும் அதனால இப்ப யாரும் வேடுதல் வைக்கிற மாதிரி இந்த தாராளமா வரலாம் வாங்க அப்படி நான் யாரு பேரு

ஐ வாண்ட் லேர்னிங் தமிழ் லேர்ன் அப்படி பாப்பாட்டில நம்மளுடைய பாரம்பரிய மொழி கத்துக்கணும் சரி சரி அப்புறம் என்ன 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 பண்ணு கேக்குறீயா முதலுத்த என்ன சொல்றது ஓ ஓ ஓ

எங்க <coughs>

சுபத்திரை சுபத்திரமதி ரெண்டு வாய்ப்ப

ഹസ് <Karyana> <Kayaanam. Merit. laughs> <laughs> <laughs>

தீர்த்த சென்று வருகும் பொழுது அவர் மேல் ஆசை செய்ய நான் அவர் மேல் ஆசை அப்படி அர்ஜுன் மன்னனை மாலை இருந்தாலும் அம்மா